தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். ஒரு நீதி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, மத்திய பிரதேசத்தினுடைய உயர்நீதிமன்றம், அந்த நீதிமன்றத்தில் வழங்கிய ஒரு தீர்ப்பு. ஒரு பெண் வழக்கு தொடுக்கிறார். இந்திய தண்டனை சட்டம் முன்னூற்றி எழுபத்தி ஏழு பிரிவின் கீழ் இயற்கை தன் கணவர் இயற்கைக்கு மாறான ஒரு உடலுறவு செய்ய வற்புறுத்துகிறார், அதில் அதை தடுக்க வேண்டும், இல்லை தவிர்க்க வேண்டும், அதிலிருந்து வெளிவர வேண்டும் என்று அந்த பெண் விரும்புகிறார். அதற்காக நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்கிறார், வழக்கு தொடுக்கிறார். தீர்ப்பு என்ன வருகிறது என்றால், கணவன் மனைவி உறவில் கணவன் இது போன்ற வலுக்கட்டாயமான இயற்கையான இயற்கைக்கு மாறான உறவு சொல்லு அழைக்கிறது குற்றமாக கருத முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட மனைவியினுடைய மனைவியுடைய பாலியல் உறவை வந்து பாலியல் வல்லுறவாக சட்டம் கருதாது என்பதால் இந்த வல்லுறவு இந்த வல்லுறவு பிரிவில் வராது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஏன் நீதிமன்றம் அப்படி ஒரு தீர்ப்பு வழங்கியது? ஒரு கேள்வி வருது. நீதிமன்றம் இந்த மாதிரி தீர்ப்புகள், சில வினோதமான தீர்ப்புகளை வழங்கும் போது அது சட்டத்தின் பார்வையின் அடிப்படையில் மட்டுமே வழங்க முடியும் என்பது நமக்கு தெரியும். இப்படி மனை மனைவியுடன் உடல் உறவு அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் அது சரி அப்படின்னும் அதை குற்றமாக க வகைப்படுத்த முடியாத நீதிமன்றம் எவ்வாறு கூறுகிறது? அப்படி என்றால் பாலியல் வல்லுறவுக்காக கணவர் மீது வழக்கு தொடர முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. ஆனால் நீதிமன்றம் அதைத்தான் கூறியது. நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும்போது ஒரு இயந்திர செயல்முறை, ஒரு மெஷின் மாதிரி செயல்படுதோ அப்படின்னு நமக்கு சந்தேகம். அதை நீதிமன்ற சட்டத்தை விரிவுபடுத்தி சில சமயங்களில் புதிய விளக்கமும் தருது. ஆனால் இது மாதிரி செயல்படு செயல்முறை எப்போதுமே இருக்காது, இயந்திரம் மாதிரி எப்போதும் செயல்படாது. சில சமயங்களில் பார்வை மாறும், காலத்துக்கு ஏற்ப பார்வையை மாற்றி சொல்லும். ஆனால் இதில் என்ன சொல்லுது, பதினஞ்சு வயசுக்கு மேற்பட்ட பெண் மனைவி என்பதால் அவர் ஒரு இந்த மாதிரி உறவுகளை வல்லுறவுக்கு சட்டத்தின் கீழ் கொண்டு வர முடியாது. பிறகு என்ன சட்டத்தில் கொண்டு வரலாம்? ஆனால் இதே ஆண் இன்னொரு பெண்ணுடன் இது போன்ற மனைவியை தவிர்த்து இன்னொரு பெண்ணை இந்த மாதிரி செஞ்சார்னா வன்புற வன்முறை வன்புணர்வு பாலியல் துன்புறுத்தல் அப்படிங்கிற சட்டத்தின் கீழ் வருது. ஆனால் மனைவிட்ட செய்யும்போது வரல. அது என்ன பெண் மனைவி இந்த ரெண்டுக்கும் இடையில என்ன வித்தியாசம்? இது ஆணாதிக்கத்துடைய இதா தெரியுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமூகமே அடிப்படையில் ஒரு ஆணாதிக்க சமூகம்னே சொல்லிடலாம். இதில் ஒன்றும் மாற்று கருத்துலாம் இல்லை. ஆண்களின் நலனை மட்டுமே சிந்திக்கக்கூடிய சக்தியாக இந்த சமூகம் இருக்கிறது. ஆணாதிக்கத்தினுடைய வேர்கள் ரொம்ப ஆழமானது. அது எவ்வளவு தூரம் பரவிருக்கு என்பது மடி மதிப்பு ரொம்ப கடினம். அப்பப்போ வெளிப்படும் ஆணாதிக்கம். அதை எதிர்த்து சில கண்டன குரல்கள் சமூகத்தில் எழும், சமூக செயற்பாட்டாளர்கள் கேட்பாங்க. ஆனால் நீதிமன்றத்துக்கு போனால் தானே உறுதியான ஒரு இறையாண்மை கொண்ட ஒரு அரசாங்கத்தில் நாட்டில் நீதிமன்றத்துக்கு போனால் மட்டும்தானே ஒரு இது ஒரு பொருள் வந்து உறுதியாகும், ஒரு கருது பொருள் உறுதியாகும்.
ஆனால் இங்கே தலைகீழ நடக்கு. பல நேரங்களில் நீதி வந்து ஆண்கள் பக்கம் மட்டும்தான் இருக்குது. அதாவது மனைவியாக இருக்கும் பெண் ஆணான கணவனின் கட்டுப்பாட்டில் இருக்கிறாள், மனைவியின் உடல் மற்றும் மனம் மீது கணவனுக்கு முழு அதிகாரம் உள்ளது அப்படின்னு அந்த உயர் நீதிமன்ற தீர்ப்புல வருது. முன்னூத்தி எழுபத்தி ஏழு பிரிவின் கீழ் இந்த வழக்கு பதிவு செய்ய இந்த வழக்கு தொடுக்கப்பட்டதுனால் இந்த பதில் வேற ஏதாவது ஒரு செக்ஷன்ல போட்டு இதுல இருந்து எக்ஸப்ஷன் வாங்க முடியுமான்னு எனக்கு தெரியல. இந்த சட்ட நிபுணர்கள் தான் சொல்லணும். மனைவியோட ஒரு கணவன் வந்து மனைவியோட எப்போது வேண்டுமானாலும் உறவு கொள்ளலாம் அப்படின்னு இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது இல்லையா? அப்ப பெண்ணுக்கான சுதந்திர இருப்பு இருக்குதா இல்லையா? இது ஒரு கேள்வி எழுது. அப்ப இந்த மனைவியோட சம்மதம் இல்லாமலே உறவு கொள்ள முடியும், அப்படி சுதந்திரமாலாம் இருந்துட முடியாது, கணவன் எப்போ சொன்னாரோ அப்படி செய்யணும் அப்படிங்கிறத இன்னும் இது அழுத்தமா அந்த தீர்ப்பு சொல்லுதா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள எழுது. கணவன் எழுந்திருன்னு சொன்னா எழுந்திருக்கணும், உட்காருன்னு சொன்னா உட்காரணும் அப்படின்னு வாய்மூடி பொம்மையா இருக்குன்னு எதிர்பார்க்குதா? அத்தகைய எண்ணங்களை ஏற்றுக்கொள்வது ஒரு ஆணுக்கு தன் மனைவியுடன் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்ற உறுதியை அளிக்கிறது. இதுதான் அந்த தீர்ப்போட இது. இந்த எண்ணங்கள் அவனை அச்சமற்றவனாகவும் சுயநலவாதியாகவும் மாற்றும். இது உண்மையிலே இந்த ஆபத்து இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் எப்படி வேணாலும் உன்னோட உடல் உறவு கொள்வேன், நீ ஒன்றும் அதை போய் ரிப்போர்ட் பண்ணிட முடியாது, நீ போய் காவல்துறை நாடிட முடியாது, வழக்கு தொடுக்க முடியாது. முதல்ல தனக்கு நேர்ந்த ஒரு துன்பத்தை அது கணவனாலேயோ குடும்பத்தினோ கணவனுடைய குடும்பத்தினாலேயோ இல்லை வேற யாரோ ஒரு நபர்னாலேயோ ஒரு பாலியல் தொந்தரவோ தொந்தரவுகளோ ஏற்பட்டால் அவ்வளோ எளிதாக வெளியில் வந்து எந்த பெண்ணும் சொல்லிவிட முடியாது. ஏன்னா நம்முடைய சட்ட திட்டத்தை நம்முடைய காவல்துறையுடைய அணுகுமுறை, எல்லா காவலர்களையும் சொல்லவில்லை, அந்த காவல்துறையினுடைய அணுகுமுறையே இவங்களுடைய பாதி நம்பிக்கையை குலைச்சிரும், இவங்களால சொல்ல முடியாது. அப்படியும் தப்பி தவறி மீண்டும் மீண்டும் மீறி வந்து ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா, நீதிமன்றத்துக்கு வந்தாங்கன்னா, இந்த மாதிரி தீர்ப்புகளால் கூட இனி இந்த தீர்ப்புக்கு எதிர்த்து போராடுறது அப்படிங்கிறதெல்லாம் இயலாத விஷயம். எனக்கு என்ன இந்த இந்த இடத்துல ஒரு இன்னொரு கேள்வி எழுதுன்னா, கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்புல ஒரு வாக்கியம் சொல்லுது, கணவன் மனைவியவோ அல்லது மணவன் மனைவி வந்து கணவனையோ உரிமை சார்ந்த பொருளாக கொண்டாட முடியாது, அவங்க அவங்களுக்குன்னு தனி சுதந்திரம் இருக்குன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிச்சு. அது வித்தியாசமாலாம் புரியப்பட்டது. அதாவது கணவன் மனைவிங்கிற உறவுக்கு அப்புறம் இவங்க வந்து உன் சொத்து கிடையாது, the property not belongs to you அப்படின்லாம் அந்த தீர்ப்பை நான் முழுமையாக படிக்கலை, ஒரு ஊடகங்கள் மூலம் வந்த செய்திகளில் நான் புரிந்து கொண்ட விஷயத்தை தான் இப்போ சொல்கிறேன். அப்போ அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கும் அது என்ன தண்டனை சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டது, இப்போ இந்த மத்திய பிரதேசனோட இப்போ வந்திருக்கிற தீர்ப்பு உயர்நீதிமன்ற தீர்ப்பு எப்படி வழங்கியிருக்கு நமக்கு ரெண்டு வித்தியாசம் தெரியல. அது சட்ட நிபுணர்களும் வழக்கறிஞர்களும் சொல்லணும். ஆனால் இந்த தீர்ப்பு ஒரு உயர்நீதிமன்றம் கொடுக்கறதுனால தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம இப்படி ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா இதெல்லாம் வன் வன்புணர்வு சேர முடியாது. கணவன் மனைவியும் சேர்ந்து உடலுறவு கொள்ளும் போது நீங்க என்ன கணவன் கேட்டாலும் நீ கொடுத்துடணும், அதை மாறுபட்டு இது பண்ணா உனக்கு அந்த சட்டபூர்வமான உரிமை இல்லை, அதை த கணவனை வந்து குற்றவாளியை கருதக்கூடிய சட்டபூர்வ உரிமை இல்லைன்னு சொல்றது. இது எப்படி எடுத்துக்கிறது?
இதனுடைய சாராம்சம். அப்போ ஒரு பெண் மனைவி என்ன வேறுபாடு? ஒரு பெண்ணுக்கு நடந்தால், ஒரு பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு நேர்ந்தால் தண்டனை சட்டம் கடுமையாக இருக்கிறது, நீதிமன்றமும் அதை கடுமையாக தண்டிக்குது. ஆனால் ஒரு மனைவி எனும் பொழுது இது கட்டுப்பாட்டுக்குள், கணவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போயிருது. இது என்ன ஒரு கான்ட்ரவர்டிக் சுச்சுவேஷன்? மனைவிக்கு எதிராக வன்முறைனா குற்றமே இல்லை, கிடையாது. அது ஆறு இன்னொரு செஞ்சால் கடுமையான குற்றம். இதுதானே இதனுடைய இது. கட்டாய உடலுறவு பாலியல் வல்லுறவாக கருதப்படுகிறது. பெண் மனைவியாக இருந்தாலும் சரி, எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, அது வல்லுறவாகவே கருதப்பட வேண்டும். ஆனால் அது சட்டத்தின் பார்வையில் இல்லை. அதுதான் விஷயம். அப்படி இல்லைங்கிறது நீதிமன்றம் ஏற்றுக்குது. புதிய விளக்கம் அப்படிலாம் சொல்றதுக்கு நீதிமன்றம் ரெடி இல்லை. பாலியல் வற்புறுத்தல் குற்றத்திலிருந்து கணவர்களுக்கு ஏன் விடுதலை கொடுக்கணுங்கிறதா இப்ப கேள்வி. கொலை குற்றத்திற்கு அந்த விதிவிலக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போ கணவன் தானே மனைவியை கொலை செஞ்சுட்டாரு அப்படின்னா அது வந்து கணவன் தானே அவர் மனைவியை கொலை செய்யலாம் அப்படின்னு இல்லை, நிச்சயமா தண்டனை இருக்கு. அப்படிங்கும்போது ஒரு பாலியல் அது உடல் உறவு என்று வரும் பொழுது இந்த சுதந்திரம் அதிகமாக்கப்படுகிறது. The limitations increased, limit limitation வந்து இன்க்ரீஸ் பண்றாங்க அந்த லெவலில். ஆனால் கொலை அப்படின்னு வரும்போது ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஒரு சம்மதம் இல்லாமல் இயற்கைக்கு மாறான என்பதை விட சம்மதத்திற்கு எதிரான, ஒரு பெண்ணின் சம்மதத்துக்கு, மனைவியின் சம்மதத்துக்கு எதிரான ஒரு ஒரு உடல் உறவை ஒரு கணவன் வ வன்மையாக உட்படுத்துகிறான் என்றால், அந்த விருப்பத்தில் விருப்பத்தில் உள் அதை வற்புறுத்துகிறான் என்றால் எப்படி இதுல வந்து விலக்கு, அதுல கொலை குற்றத்துல விலக்கு இல்லை அப்படின்னா அது சட்டம் அப்படி ஒன்று விளக்கமாகவும் சொல்லலை, அது எப்படிங்கிறது நமக்கு புரியவும் இல்லை. என்ன அப்போ பெண்ணின் சம்ம ச மதிப்பு சம்மதத்திற்கு மதிப்பு இருக்கா இல்லையா தெரியல. அமைதியாக தான் இதை கடந்து போகணுமா? இதை குறித்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டாமா அப்படின்ற ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மீடியாலாம் நிறைய விழிப்புணர்வு நடத்துவாங்க. இந்த சட்டத்திற்கு, இந்த மத்திய பிரதேசனுடைய உயர்நீதிமன்ற சட்ட தீர்ப்பிற்கு என்ன எதிர்வினை பெண்கள் நீங்கள் தான் சொல்ல வேண்டும். இதையும் நாகரிகமாக நாம் எதிர்கொள்ள வேண்டும். இன்னொன்று, குற்றம், ஒரு பெண் குற்றம் சாட்டுவதற்கு, ஒரு புகார் அளிப்பதற்கு வருவதே பெரிய கா ஒரு தைரியமான காலமாக கருதப்படக்கூடிய இந்த நிலையில் மீண்டும் மீண்டும் வன்புணர்ச்சி ஒரு குற்றமில்லை, கணவன் மனைவி இடையே ஒரு வன்புணர்ச்சி ஒரு குற்றமில்லை என்று வருவது சாதாரண விஷயம் அல்ல. நீதிமன்றங்கள் தொடர்ந்து நீதிமன்றங்களுடைய விம தீர்ப்புகளை நாம் விமர்சனம் செய்கிறோம். அப்படி செய்யலாம் என்பது சட்டமே அந்த உரிமையை கொடுத்திருக்கிறது. நீதிபதியினுடைய தீர்ப்புக்கு உள்நோக்கம் தான் கற்பிக்கக்கூடாது. மற்றபடி நீதிபதியுடைய தீர்ப்புகளை விமர்சனம் செய்யலாம் என்று வருகிறது. இது எந்த அளவுக்கு சாத்தியம். இந்த தீர்ப்பு அப்படியே விமர்சனம் செஞ்சிட்டாலும் இது என்ன மாற்றம் வரப்போகுது? பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து காணொலிகளை காணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.